தேசிய அளவிலான டேக்வாண்டோ போட்டி புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இப்போட்டியில் திருமருகல், திருப்புகலூர், திருக்கண்ணபுரம் உள்ளிட்ட அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதினைந்து தங்கப்பதக்கம், பதிமூன்று வெள்ளிப்பதக்கம், நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா திருப்புகலூர் ஊராட்சி வவ்வாலடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் திருப்புகலூர் வேளாக்குறிச்சி ஆதீனம் சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள், கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கியின் முன்னாள் தலைவர் ஆசைமணி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர் மாஸ்டர் பாண்டியன் ஆகியோரை சால்வை அணிவித்து பாராட்டினர். இதில் திட்டச்சேரி வர்த்தக சங்க முன்னாள் தலைவர் மோகன், சித்த மருத்துவர் அஜ்மல் கான் மற்றும் மாணவர்களின் பெற்றோர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உயர்த்தி நல்ல வழிகாட்டி இருக்கிறார் என்றால் உண்மையிலேயே புகழூர் பெருமானுடைய பேரருள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் தமிழர்களுக்கு தான் கல்வி கேள்வி மட்டுமின்றி வீர விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கியவர்கள் என்பது நமது தமிழர் பண்பாடோடு ஒன்றிய ஒரு நிகழ்வாகும். அந்த வகையில் இது போன்ற விளையாட்டுகளை இளைய சமூகத்தினர், அதில் குறிப்பாக இந்த இளம் பிராயத்திலேயே கற்று தேர்வது என்பது மிக அவசியமானது. அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் முறையாக இந்த கராத்தே பயிற்சியை பெற்று மேன்மேலும் பல மாணாக்கர்கள் உருவாக்குவதற்கு நீங்கள் உந்துதலாக வழிகாட்டுவீர்களாக விளங்கி மேலும் மேலும் தங்கப்பதக்கம் மட்டுமல்ல, மாநில அளவு தேசிய அளவிலெல்லாம் நீங்கள் பதக்கம் பெற்று சிறந்து விளங்க வேண்டும் என்று நமது அக்னீஸ்வர பெருமான் திருவருளையும் நமது ஆன்மார்த்த மூர்த்தியாகிய அனுமானந்த தியாகேச பெருமான் திருவடிகளை சிந்தித்து வாழ்த்துகின்றோம். இந்த இனிய நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டு உரையாற்றிய நமது அன்பிற்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆசைமணி அவர்களையும், இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் இங்கு பங்கு கொண்டுள்ள பெருமக்களையும், இந்த குழந்தைகளின் பெற்றோர்களையும், இதற்கெல்லாம் மூல காரணமாக விளங்குகின்ற திருப்பூர் மாஸ்டர் பாண்டியனையும் வாழ்த்தி அவர்களும் எல்லா நலன்களும் பெற்று வெற்றி பெற்று வாழ நாம் ஆசீர்வதிக்கின்றோம்.